Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளாக ஒரு ப சாதம் வடித்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே நமக்கு ஒரு லன்ச் ரெடி பண்ணலாங்க. ஒரு பருப்பு கூட்டு, இந்த மாதிரி டக்குன்னு செய்யக்கூடிய கேரட் பொரியலும் உருளைக்கிழங்கு வறுவல், இந்த மாதிரி நம்ம எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ துவரம் பருப்பு எடுத்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு கழுவி ஒரு பத்து நிமிஷமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். பருப்பு ஊற வச்ச தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், பத்து ஜீரகம், வெங்காயத்தூள். இது நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சாச்சு. இப்போ உங்கள் குக்கரை பொறுத்து நல்ல குக்கர்னால் ஒரு விசில் விட்டுக்கோங்க, இல்லைன்னா ரெண்டு விசில் போதும், அதிகம் விட வேண்டாம். நம்ம ரொம்ப பருப்பு அதிகம் குழையாமல் நம்ம எடுக்கணும். இப்போ கேரட் பொரியலுக்கு ரெண்டு மூணு பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம இடித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இப்போ கடாயில் கேரட் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் நம்ம வீட்டில் இருக்காங்களோ அவ்வளோக்கு தக்கன நீங்கள் பொருள்லாம் எடுத்துக்கோங்க. கேரட்டு காய் இதெல்லாம் ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். அப்போ உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம அளவுகள்லாம் நம்ம கரெக்டாக சொல்ல முடியாதுங்க. ஒரு ஒரு வீட்டில் மூணு பேர் நாலு பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி அதுக்கு தக்கன நீங்கள் வெஜிடபிள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இடித்த பல் பூண்டு வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ், கால் டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு, காய்க்கு தேவையான உப்பு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கேரட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப வேண்டாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க ஒரு ரெண்டு நிமிஷம். நம்ம ஊற்றின தண்ணியும் வற்றிருச்சுங்க. இப்போ நம்ம இடையில நம்ம கிண்டி கொடுத்துக்கணும். இனி மூடி போட வேண்டாம், திறந்துட்டு நம்ம வதக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ரெண்டு மூணு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய அருமையான ஒரு சிம்பிளாக தான், ஆனால் டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு கேரட் பொரியல் பார்த்துருக்கோம், டக்குன்னு செய்கிற மாதிரி. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறலாம். இப்போ நம்ம சாம்பார் தாளிச்சிக்கலாங்க. பருப்பும் வெந்துருச்சு. இப்போ நம்ம பருப்பையும் தாளித்து எடுத்துக்கலாம். அதுக்கு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன், அஞ்சாறு பல், ரெண்டு மூணு ஒரு நாலு பல் பூண்டு எடுத்துருக்கேன். இதை ஒன்றும் பாதியமாக இப்போ இடித்து எடுத்துக்கலாம். பருப்பு இந்த அளவுக்கு இருக்கணும் நமக்கு, அதிகம் குழஞ்சிராமல் இந்த அளவுக்கு எப்படி இருக்கணும், முழுசாக வெந்திருக்கணும், ஆனால் குழஞ்சிருக்கக்கூடாது. அந்த வாக்கில் நீங்கள் வேக வச்சு எடுத்துருக்குங்க. பார்த்தீங்களா, இன்றைக்கி நான் அக்கா எடுத்திருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு கடுகு கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து வெந்தயம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம இடித்து வச்ச வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை மூணையுமே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வத்தல். இதை கொஞ்சம் நம்ம எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா பூண்டு நல்லா ஜம்முன்னு வாசனையாக வருது. இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். பருப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக வேணால் பாத்திரம் கழுவுன தண்ணி வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப நெகட்டியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் இந்த அளவுக்கு வச்சுக்கினாலும் வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணியானா கொஞ்சம் இந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாங்க. இல்லை ஃபஸ்ட்டு நான் சேர்த்த அளவுக்கே வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நம்மளுடைய விருப்பம்தான். நல்லா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொஞ்சம் நல்லெண்ணெயை நெய்யை விட்டு கூட்டி சாப்பிட்டீங்களாக்கா எவ்வளோ சோறு சாப் பருப்பு வச்சுட்டு கூட எவ்வளோ சோறு சாப்பிட்றீங்கன்னே தெரியாது. அவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக இருக்கும் சாதத்துக்கும் இந்த பருப்பு கூட்டுக்கும். பருப்புனாலே சோறு இறங்காதும்பாங்க. ஆனால் இந்த பருப்பு வச்சு சாப்பிட்றீங்க, ஒரு க ஒரு பிடி பருக்க கூடத்தான் நீங்கள் சாப்பிடுவீங்க. அவ்வளோதான், நம்மளுடைய பருப்பும் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும், பருப்பு குழையக்கூடாது. நான் சொன்ன மாதிரி அக்கா சொன்ன மாதிரி வெந்திருக்கணும், குழையக்கூடாது. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம் டக்குன்னு. இந்த பருப்பு கூட நீங்கள் தோசைக்கு, சப்பாத்தி கூட ஒரு டக்குன்னு காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகணுன்னா இதை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. டூ இன் ஒன்னாக வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இந்த அடுப்பில் வெயிலில் நின்று சமைக்கிறதுக்கு இந்த மாதிரி கூட நம்ம பிளான் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி நான் ஒரு சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. இப்போ உருளைக்கிழங்கு என்னால் சா பருப்புக்கு நல்ல உருளைக்கிழங்கு பிரியர்களுக்கு பிடிக்கும்னா இந்த மாதிரி நான் ஒன்று சிம்பிளாக ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு தரேங்க. இப்போ இதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தொளி சீச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி ரவுண்டு சைஸில் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் நைஸாக. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு க சின்னதாக ஒரு வடைச்சட்டி எடுத்துருக்கேன். இப்போ அது கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு பிரிய பிரியர்களாக இருந்தீங்கனாக்கா அவங்களுக்கு இல்லை குட்டீஸ்களுக்கு கூட இந்த மாதிரி நம்ம ஒரு லஞ்சு கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. நமக்கு ஒரு பொரியல் பண்ணினாலும். இப்போ கொஞ்சம் தீ குறைச்சி வச்சுட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கிறணும் ஃப்ரை பண்ணி. நான் ஒரு உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம அப்பப்போ இடையில நம்ம திருப்பி கொடுத்துக்கணுங்க. கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வறுக்கணுங்க. ஒரு தடவை இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணி கொடுத்தீங்களா வறுவல் அடுத்து செய்ய சொல்லி உங்களை கேட்பாங்க. இதை இப்போ நம்ம வறுத்து எடுத்தாச்சுங்க. கொஞ்சமாக உப்பு தேவையான அளவுக்கு, உருளைக்கிழங்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. குட்டி சுள் கொடுக்கும்போது கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதை நம்ம சூட்டோடையே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாதம் சுட சுட சாதமும் ரெடி ஆயிடுச்சுங்க. பருப்பு கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. கேரட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சுங்க. உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம். அருமையான லஞ்ச் மெனு ரெசிபிஸ் பார்த்துருக்கோங்க. இன்றைக்கி நம்ம Devi's Kitchen ரொம்பவே ஒரு அருமையான ஒரு சாதம் அடித்து டக்குன்னு செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு வறுவலும் கேரட் பொரியல் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இருபது நிமிஷம் கூட ஆகாதுங்க. ஒரு சாதம் வடிச்சிட்டிங்களாக்க இந்த பொரியல் பருப்பு கூட்டு எல்லாமே செஞ்சிடலாங்க. ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு ரெசிபி தான் பார்த்துருக்கோம் Devi's Kitchen. இது மாதிரி சிம்பிளாக லஞ்ச் மெனு வேணும்னா கமெண்டில் கேளுங்க, நான் போடுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் Devi's Kitchen subscribe பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். ஏற்கனவே நமக்கு ஒரு சேனல் டே டேஸ்டி குக்கு இருக்குங்க, அதோட லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ரெசிபியுமே இருக்குங்க. ஸ்வீட்டு, காரம், ஸ்நாக்ஸு, குட்டீஸ்களுக்கு எல்லாமே உங்களுக்கு அதில் இருக்கும். ஏ மணி சேவிங் இருக்கட்டும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி லஞ்ச் மெனு வேணுன்னா கமெண்டில் கேளுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.